நடக்க முடியாதவனை ஆண்டவர் நடக்க வைப்பாரு, தள்ளுண்டவனை சேர்த்து கொள்வாரு. ஆண்டவர் வெட்க அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு நீங்க எங்க வெட்கப்பட்டீங்களோ அதே இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கும்படியாக புகழ்ச்சியும் கீர்த்தியும் பண்ணுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, செப்பனியா 3வது அதிகாரம் 17வது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஆண்டவர் எங்க இருக்கிறாருங்க என்று சொல்லி நம்ம கேட்கும் பட்சத்துல அவர் சொல்றாரு, கர்த்தர் உங்க நடுவுல இருக்காராம். நடுவுல இருக்கிறாருன்னா அவர் தான் எபிசென்டர், அப்படி அந்த சென்டர்ல இருக்கிறாரு. ஆண்டவர் நம்ம நடுவுல இருக்கும்போது என்ன நடக்கும்னா, அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகவே நாமும் வல்லமை உள்ளவர்களாக இருப்போம். அவர் ரட்சிக்கின்றவராய் இருக்கின்றார். நம்முடைய கிரியைகளினாலே இல்ல, அவருடைய கிருபையினாலே நம்ம ரட்சிக்கப்பட்டு இருக்கின்றோம். அவர் நம் பேரிலே சந்தோஷமாய் மகிழ்ந்து நம் பேரிலே தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். நம்முடைய அன்பு இல்லைங்க, அவர் நம் மீது வைத்த அன்பு நிமித்தமாக நம் மத்தியிலே, நம்ம நடுவுல, நம்ம குடும்பத்தின் நடுவுல அமர்ந்திருக்கிறாராம். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. இந்த பாக்கியத்துக்கு நம்ம ஸ்லாக்கியம் உள்ளவர்களா இருக்கிறோமா? ஆனா அவருடைய கிருபையினாலே நம்ம ஸ்லாக்கியம் பெற்றவர்களா இருக்கின்றோம். அவர் அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஆண்டவர் அவ்வளோ சந்தோஷமா இருப்பாரு நம்ம பேர்ல. அந்த நாள்ல எப்படி இருக்குமா? 19வது வசனத்திலே, இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தினவன் யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் நடுவுல இருந்தார்னா நம்ம வல்லமை உள்ளவர்களாக மாத்திரம் இல்ல, ஆண்டவர் அக்காலத்திலே சிறுமைப்படுத்தின எல்லாரையும் தண்டிப்பார். நம்மளை எல்லாரும் பீலிட்டில் பண்ணாங்க பாருங்களேன், ஏ நீ வேலைக்காக மாட்ட அப்படின்னு சொல்லி நம்மளை தள்ளி தள்ளி வச்சாங்க பாருங்க, அவங்கள எல்லாரும் தண்டிப்பாரு. அது மாத்திரம் இல்ல, நடக்க முடியாதவனை ஆண்டவர் நடக்க வைப்பாரு, தள்ளுண்டவனை சேர்த்து கொள்வாரு.
ஆண்டவர் வெட்க அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு நீங்க எங்க வெட்கப்பட்டீங்களோ அதே இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கும்படியாக புகழ்ச்சியும் கீர்த்தியும் பண்ணுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். இந்த ஒரு நம்பிக்கையோடு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீங்க எங்க வாழ்க்கையில நடுவுல இருக்கீங்க. ஆண்டவரே, நீங்க எங்களை ரட்சித்து வல்லமை உள்ளவர்களாக மாற்றி கர்த்தாவே, நீர் எங்களை தள்ளினவர்களை நீங்க பார்த்துக் கொள்வீங்க. ஆண்டவரே, உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும்படியாக உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்புவிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.